Hi guys, welcome to my channel. திருப்பதிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக்லாம் எழுந்து கிளம்பியாச்சு எல்லாருமே. அஹ் நமக்கு வந்து ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான். முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா ஃபேமிலியோட எல்லாரும் போகிறோம் இல்லையா, ஷீட் கிடைக்கணுன்றதுக்காக முன்னாடியே வந்துட்டோம். அஹ் ஏதோ ஒரு நல்ல நல்ல விஷயமா டக்குன்னு எங்களுக்கு ஷீட் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருச்சு. எல்லாருமே ஒன்றா உட்காந்துக்கிட்டோம். ரொம்ப நேரம் பாப்பா வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நாத்தனார் தான் ஐடியா பண்ணாங்க. ஷால் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா அவங்க ரெண்டு வச்சு எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அதிலே ஊஞ்சல் கட்டி போட்டாங்க. நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து உட்காந்துக்கிட்டு வந்தோம். இல்லை மடியிலே வச்சுட்டு இப்படியே வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அப்படியே வச்சுட்டு வர்றது கை பயங்கரமாக வலிக்கும் இல்லையா? அதனால் எப்படியோ பாப்பா நல்லா தூங்கிட்டா. ஒரு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னையில் தூங்க ஆரம்பிச்சவ அங்கே திருப்பதி வரைக்கும் அப்போ தான் வந்து கரெக்டாக எழுந்தாலே நாங்கள் இறங்க போகிற டைமில். பரவாயில்ல, ரொம்ப நேரம் நல்லா தூங்கிட்டு வந்தால் டிஸ்டர்ப் எதுவுமே பண்ணலை. போகும்போதும் சரி வரும்போதும் சரி சமத்தாக வந்துட்டு இருந்தால் டிஸ்டர்ப் எதுவுமே பண்ணவே இல்லை. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் எடுத்துக்கிட்டே இருந்தோம். வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வயல், அப்புறம் வந்து ஃபுல்லாக மலையாக இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா தாங்கி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை நேரில் பார்த்தா ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அதனால தான் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அது நேரில் பார்த்தா நல்லா கிளியராக தெரிஞ்சுது. பட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது அவ்வளோவா தெரியவே இல்லை. ஏதோ சும்மா மலை மட்டும் தான் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்கள் வீடியோஸில் எனக்கு தெரியுதா இல்லையான்றது தெரியல. ஆனால் நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து திருப்பதி வந்து பார்த்திங்கன்னா இதான் செகண்ட் டைம் போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் போயிருந்தேன். செகண்ட் டைம் தான் வந்து அப்போ ஃபேமிலியோட அம்மா ஃபேமிலி நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஃபேமிலியோட தான் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வரல, அவங்களுக்கு ஒர்க் இருந்ததுனால வேலூர் போயிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே விட்டுட்டு அவங்க உடனே கிளம்பிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் கிட்ட ஒன் வீக் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே சென்னையிலே இருந்துட்டேன். சென்னையிலே இருந்துட்டனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி ட்ரிப்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பையனுக்கு பர்த்டே அந்த செலிப்ரேஷனையும் முடிச்சுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம் நெய்வேலிக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால், எல்லாருமே வாய்க்கால், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலை, வெறும் தென்னை மரம் எல்லாமே இருந்ததுனால இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போடணுன்றதுக்காக நான் எடுக்கல, சும்மா பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சா சரி வீடியோ கிளிப் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருந்தோம். கோவிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அவ்வளோவா வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்க மாட்டேன், ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டேன். வீடியோ போடணுன்ற ஒரு மைண்ட் இல்லை, சும்மா வீடியோ எடுத்தால் அதை அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி அப்படியே ஒரு வீடியோவாக போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பிளான் பண்ணி தான் வீடியோவாக போட்டேன். கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அலௌடு இல்லை இல்லையா, ஃபோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் அதுக்காக நாங்கள் தனியாக எடுத்து நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் போயிருந்ததுனால ஒரு ரூம் எடுத்து ஃபுல்லாக எல்லாரோட ஃபோனு திங்ஸ் எல்லாமே அங்கேயே வச்சுட்டோம்.
ஆன் பண்ணுங்க.
கோவிந்தா கோவிந்தா. சாமி வந்துச்சா?
கோவிந்தா கோவிந்தா.
என்னடா நல்லபடியா சாமி பார்த்து கூட்டி போறியா?
உங்க ஆயா வச்சுச்சா பவானி? உங்க ஆயா வச்சுச்சா? பவானி அம்மா யார் வச்சு? நீயே மொட்டை அடிக்க போறியா?
நடமா நடமா, தூக்குடி தங்கம், நடடி தங்கம், நட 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 நட. ஆ சூப்பர் சூப்பர். ஆள்தான் ஆள்தான் ஆள்தான். ஆ சரி வா. டேய் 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 டே சிக்கு, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாருமா, இங்க பாரு இங்க பாரு, இங்க பாரு இங்க பாரு. சரி சரி விடு. போ தூக்கு வைமா வைமா. இங்க பாரு இங்க பாரு. ஆள்தான் ஆள்தான் ஆள்தான். அம்முமா, அம்முக்குட்டி, அம்முங்களா நீங்க?
மேலேருந்து வியூ வந்து பாருங்கள். நாங்கள் அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோமான்னு எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செங்குத்து படி தான். ஒரு ஐம்பது அறுபது படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு படி கிட்ட நார்மல் படியாக இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் செங்குத்து தான். ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படி, எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் பட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு படி தான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இறங்கவும் முடியல, வலி தாங்க முடியாமல். ஆனால் நம்ம தனியாக ஏறுறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் குழந்தைய வச்சுட்டுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். என் குழந்தைய வச்சுட்டுலாம் தயவு செஞ்சு படிக்கட்டு மட்டும் ஏறணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் சாமிக்காக இன்னமும் அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் பயங்கர பெயின் தான். எப்படியோ படிக்கட்டுலாம் ஏறி வந்துட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலேயே நடந்திருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா பேகு சப்பல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விட்டுட்டோம். பட் போகிற வழி ஃபுல்லாகவுமே இப்போ தண்ணிக்கும் ப்ராப்ளம் கிடையாது. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. மேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, அப்புறம் சைடில் வந்து ஜூஸ் எல்லாமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பசிச்சதுனால பிஸ்கெட்லாம் வந்து கொடுத்தா அவ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
சரி, அதுதான் சரி தூக்குறீங்கன்ட்டு தான் வச்சுட்டோம் அம்மா.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுக்கிட்டு இருந்தா.
பேக்குள்ள வச்சுட்டேன் நீங்க பண்ணியிருந்தப்போ.
பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கே வந்து இங்கே ரூம் எடுத்து திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரூமில் வந்து வச்சுட்டு
இங்க மேல திருப்பதிக்கு ஏறியாச்சுங்கம்மா, நடந்து வெயிட் பண்ணிட்டு ஆ, இனிமேதான் சாப்
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பஸ் ஏறி அங்கே இங்கேன்னு ரொம்ப நேரம் ரெண்டு மூணு டைம் பஸ்ஸில் அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். எப்படியோ ஒரு வழியாக பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டோம். ஷீட்டும் கிடச்சிருச்சு. பாப்பா உட்கார வச்சுக்கிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவன் ஓ கிளாக் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா, ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்திருந்தேன். அந்த பஸ் நல்லாவுமே இருந்துச்சு. நம்ம ஊரில் வேறு மாதிரி இருக்கும் இல்லையா, அங்கே நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நான் திருப்பதி போயிருந்தப்ப இந்த பஸ் பார்க்கவே இல்லை. ஸோ இப்போ பார்த்துருந்தப்போ கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதான் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் திருப்பதிலாம் முடிச்சு ட்ரிப்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா போகும்போது எப்படி ஊஞ்சலில் போட்டோமோ அதே மாதிரியே போட்டுட்டோம். திருப்பதிலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு நைட்டு செவன் ஓ கிளாக்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமா அப்புறமா தான் ஒரு லெவன் ஓ கிளாக் தான் சாமியை பார்த்தோம்.
ஓடியா அம்மாட்ட ஓடியாடி தங்க, அம்மாட்ட ஓடியாங்க.
அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுச்சு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தம்பி வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
ஓடியாங்க ஓடியாங்க
அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து அழகாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க க்யூட்டாக.
ஓடியாடி தங்கம். ஓய்
திருப்பதி ட்ரிப் வந்து என்ன கேட்டிங்க அப்படின்னா மே மந்தில் மட்டும் திருப்பதிக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணவே பண்ணாதீங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, அம்மாட்ட ஓடியாங்க.
ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிறவங்களுக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட் சொல்லுவாங்க. ஃப்ரீயாக சாமி ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். அப்படி இல்லை, நாங்கள் பஸ்லலாம் போ பார்க்க போவாங்களே அவங்க கூடயே சேர்ந்து எங்களை விட்டுட்டாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சாமியை பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நடந்தோம். செகண்ட் டே ஃபுல்லாக குடோன் குடோனில் அடைச்சி போட்டாங்க. தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு ரொம்ப இதுவாகி தேர்ட் டே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு ஒரு அடியாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். Thank you for வாட்சிங் my videos.